Praise the Lord. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் 21 நாள் உபவாச ஜெபம் ஜெபித்து ஜெயமெடுப்போம் என்ற தலைப்பில் 5/10/25 தலைப்பு நம்மை கண்டுபிடித்த தேவன் கண்மணியை போல நடத்தும்படிக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். உபாகமம் 32:10, பாழான நிலத்திலும் ஊழையிடத்தில் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை தமது கண்மணியை போல காத்தருளினார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை உளையான சேற்றிலிருந்து கூட கண்டுபிடித்து நம்மை தூக்கி நிறுத்தி நம்மை கண்மணியை போல பாதுகாக்கிற ஆண்டவர். ஏசாயா 27:3 கர்த்தராகிய நான் உன்னை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். சங்கீதம் 17:8 கண்மணியை போல காத்தருளுவேன் என்று வாக்கு பண்ணிருக்கிறார். நாம் இந்த நாளிலே நம்மை கண்டுபிடித்த தேவன் நம்மை கண்மணி போல நடத்தும்படி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிற ஆவியானவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தக்கூடிய அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பின் பிரகாரம் கண்மணியை போல எங்களை காத்தருளும், அதன்படி எங்களை நடத்தும்படியா இந்த கரத்துல கடந்து வந்திருக்கிற ஆண்டவரே. இன்றைக்கு எத்தனையோ காரியங்களில் ஆண்டவரே நாங்கள் ஜெபித்து ஜெயமெடுப்போம் என்ற தலைப்பில் ஆண்டவரே நீர் எங்களை நடத்தி வருகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை போக்கிலும் வரத்திலும் கண்மணியை போல பாதுகாத்து, எப்படி கண் மணிக்கு பாதுகாப்பாய் இருக்கிறது போல நீங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்கு பாதுகாப்பாய் இருந்து நாங்கள் எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளும் எங்களை காப்பாற்றி ஒருவனும் எங்களை சேதப்படுத்தாதபடி நீர் பாதுகாத்து வர கிருபைகளுக்காய் நன்றி. வாகன விபத்துகளில் இருந்தோம் ஆண்டவரே, எங்களுடைய சத்துருடைய கிரியைகளில் இருந்தோம், போராட்டங்களில் இருந்தோம், பிரச்சனைகளில் இருந்தோம், கர்த்தர் எங்களை கண்ணின் மணி போல எப்படி கோழி தன் குஞ்சுகளை தன் செட்டையின் கீழே மறைத்து பாதுகாக்கிறது போல உன்னதமானவருடைய நிழல் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து பொறுப்பெடுக்க போகிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.